உபாகமம் பதினேழு, Deuteronomy, sorry, fifteen fifteen seven, பதினஞ்சு ஏழு.
உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலிருந்து. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தின் எந்த வாசலிலும் உன் சகோதரரில் எளியவனான ஒருவன் இருந்தால், எளியவனாகிய உன் சகோதரனுக்கு உன் இருதயத்தை நீ கடினமாக்காமலும் உன் கையை மூடாமலும் அவனுக்கு உன் கையை தாராளமாய் திறந்து அவனுடைய அவசரத்தின் நிமித்தம் அவனுக்கு தேவையானதை கடன் கொடுப்பாயாக. விடுதலை வருஷமாகிய ஏழாம் வருஷம் கிட்டியிருக்கிறது என்று சொல்லி உன் இருதயத்திலே பொல்லாத நினைவு கொண்டு உன் ஏழை சகோதரனுக்கு கொடாமல் மறுத்து அவன் மேல் வன்கண் வைக்காதபடிக்கும் அவன் உன்னை குறித்து கர்த்தரை நோக்கி அபயமிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. அப்படி செய்வானானால் அது உனக்கு பாவமாயிருக்கும். அவனுக்கு தாராளமாய் கொடுப்பாயாக. அவனுக்கு கொடுக்கும்போது உன் இருதயம் விசனப்படாதிருப்பதாக. அது நிமித்தமாக உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார்.
அவனுக்கு தாராளமாய் கொடுப்பாயாக. அவனுக்கு கொடுக்கும்போது உன் இருதயம் விசனப்படாதிருப்பதாக. அது நிமித்தமாக உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். போதும். பாருங்க. If there among you a poor man of your brethren within any of the gates in your land which the Lord your God is giving, you shall not harden your heart nor shut your hand from your poor brother, but you shall open your hand wide to him and willingly lend him sufficient for his need, whatever he needs. பார்த்தீங்களா? ஆண்டவர் இங்கே சொல்கிறாரு, நான் உனக்கு கொடுத்துருக்கிற பணம், அந்தஸ்து, வசதி வாய்ப்புகள் எல்லாத்தையும் நீ மற்றவங்களோட நீ ஷேர் பண்ணணுன்னு கர்த்தர் சொல்கிறார்.
So இல்லாதவங்களோட நம்ம வந்து ஷேர் பண்ணோம். புவராக இருக்கவங்களோட நம்ம நம்ம நினச்சிட்டோம் நமக்கு அப்படியே வந்துடுச்சு, நம்ம அப்பா நம்ம கல்யாணம் பண்ணோம், மனைவி அப்படியே வந்துருச்சு நாம் நினச்சிக்கிட்டோம். சொத்தெல்லாம் அப்படி இப்படி நமக்கு வந்துடுச்சு, நம்ம படித்ததுனால, வேலைக்கு போனதுனால, சம்பாரிச்சதுனால, அதனால் இதனால் வந்துடுச்சின்னு நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், நாமளாக நினச்சிக்கிட்டோம். ஆனால் ஆண்டவருக்கு சொல்றார், நான் உங்ககிட்ட அதை கொடுத்தேன். ஏன் உன்கிட்ட கொடுத்தேன்னா அப்படியே நீ வாங்கிட்டு ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே தூங்கிட்டு போகிறதுக்கு இல்லை. நீ அதை வாங்கி இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவி செய்வதற்காக, உதவி செய்யும் ஒரு கருவியாக உன்னை நான் வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லார். அப்படி ஒரு தேவையோடு யாராச்சும் உங்ககிட்ட வந்தாங்கன்னா, இல்லை தேவையில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா, நீ உன் இருதயத்தை என்ன செய்யாத, அடைக்காத. டூ not shut your ஹார்ட்னு ஆண்டவர் சொல்றார். உன் இருதயத்தை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க, மனசாட்சியை விற்றுட்டாங்க, மனசாட்சியை இழுத்து சாத்திட்டாங்க, கையை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு நான் ஏன் செய்யணும், அவங்க என்ன இப்படி பேசினாங்க, அவங்க என்ன இப்படி நடத்துனாங்க, அவங்க என்ன இப்படி என்கிட்ட இப்படி இருந்துக்கிட்டாங்க, அதனால் அவங்களுக்கு அந்த உதவி செய்ய மாட்டேன். நம்மகிட்ட செய்யறதுக்கு அந்த திராணி இருந்துச்சு, நம்மக்கிட்ட அந்த வாய்ப்பு வந்துச்சு, நம்மளுக்கு உதவி செஞ்சுருக்கலாம். ஆனால் நம்ம செய்ய மாட்டோம். நம்ம நிறைய பேர் இந்த லைவில் கூகுள் மீட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு சந்தர்ப்பம் கிடச்சி, சூழ்நிலை வந்துச்சு. அப்போது நம்ம என்ன பண்ணோம், வேணுமே நம்ம இருதயத்தை கடினப்படுத்திட்டோம். அது மாதிரி நம்ம என்னமோ அந்த பணத்துக்கு ஓனர் மாதிரியும், நம்ம தான் என்னமோ தீர்மானம் எடுக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்க மாதிரியும், நம்ம அப்படியே நம்ம பாஸ் மாதிரி நடந்துக்கிட்டு மற்றவங்களை அப்படி ரொம்ப இல்லாதப்பட்டவங்களை ரொம்ப லோக்கலாக நம்ம ட்ரீட் பண்ணது தேவன் பார்க்குறார். அந்த நிமித்தமாக தேவன் நம்ம பிரியமாக இருக்கவே மாட்டார். தேவன் நம்ம பிரியமாக இருக்கவே மாட்டார். அந்த மாதிரி ஆட்டிடியூடு நம்ம ஒரு நாளும் பிக்கப் பண்ணவே கூடாது. இது வீட்டுக்கு போய் படித்து பாருங்கள். பீவர் ஆண்டவர் சொல்லாரு, you must give him whatever he needs. அவனுக்கு என்ன தேவையோ அவனுக்கு நீ என்ன செய்யணும், நீ கொடுக்கணும்னு சொல்றார். ஒரு சபையில் கூட உங்களுக்கு நிறைய வருமானம் வந்துச்சுன்னா, வருமானம் கம்மியாக இருக்கவங்களுக்கு நான் ஏதாவது மாதத்தில் ஏதாவது அவங்களுக்கு வாங்கி தர முடியுமா, ஏதாவது நான் ஷேர் பண்ண முடியுமா, மந்த்லி ஏதாவது அவங்களுக்கு நான் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு தாட்டை நமக்குள்ளே வரணும். இன்னும் அப்படியே சும்மா சர்ச்சுக்கு வந்தேன், அப்படியே வந்து வசந்த படித்தேன், ஸ்தோத்திரம் அல்லேலூயா எனக்கு கை தட்டினேன், குதிச்சேன் போனேன், அப்படி இல்லாமல் நாம் சர்ச்சுக்கு வந்தோன்னா, நம்ம ஐக்கியத்துக்குள்ளே இருக்கோன்னா, ஐக்கியத்துக்குள்ளே இருக்க எல்லாருக்கும் தேவைகள் சந்திக்கப்பட்டிருக்கா, யாருக்காவது ஒரு தேவை இருக்கா, என்னால் ஹெல்ப் பண்ண முடியுமா, அப்படிலாம் நம்ம யோசிக்கிறதே கிடையாது.
டைமே இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முடிச்ச முடிக்காதன்னு அப்படி ஆமேன்னு சொல்கிறதுக்குள்ள எஸ்கேப்பு. இப்படிலாம் இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றவே முடியாது. சூறாவளிகள் வரும்போது ஒன்றும் நம்மளுக்கு பாதுகாக்க முடியாது. ஒரு சிலர் சும்மா வாயில் வாய் வாய் சக்கரைன்னு அந்த மாதிரி தான் ஒரு சிலருக்கு வாயில் பயங்கரமாக பேசுவாங்க. ஆனால் சைடில் ஒரு அஞ்சு பைசா நீட்ட மாட்டாங்க. அப்படியே எண்ணுவாங்க பணத்தை, அப்படியே எண்ணி அப்படியே பத்து முறை எண்ணுவாங்க ஒரு சிலர்லாம். எனக்கெல்லாம் ரெண்டாவது முறை பணத்தை எண்ணத்துக்கே கஷ்டமாக இருக்கும். ஒரு சிலர் பத்து இருபது முறை எண்ணி ஒரு ரூபா அதிகமாக போயிடக்கூடாது, கரெக்டாக எழுதுவாங்க. பேர் எழுதி அப்படியே அந்த ஃபேனில் மாட்டுவாங்க பாருங்கள் கோயிலில். ஒரு சிலருக்கு அப்படி இருக்கும். அந்த ஃபேனு சின்னதாக இருக்கும், பார்த்தா அவங்க குடும்பத்தோட பேர் அதை எழுதியிருப்பாங்க. கொட்டை எழுத்துல எழுதி இந்த குடும்பம் தான் வாங்கி கொடுத்தாங்கன்னு அப்படியே பெருசாக போட்டிருப்பாங்க அந்த ஃபேனில். பார்த்தாலே எனக்கு அப்படியே எரிச்சலாக வரும், கடுப்பாக வரும் இந்த ஃபேனை பார்த்தா. அவங்க வாங்கி கொடுத்தா எல்லாத்துக்கும் தெரியணுமா? அவங்க வாங்கி கொடுத்து அவங்க ஸ்டோனில் அவங்க பேர் பெருசாக போட்டிருக்கணும் என்ட்ரன்ஸில். யாரோட பணம் அது? தேவனுடைய பணம். தேவன் நம்ம கையில் கொடுத்த பணம். அதனால தான் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில அகால மரணத்தில் முடிச்சிருவாங்க, அகால வியாதிகள் பிடிச்சிடும். ஒரு சில திடீர்னு இந்த மாதிரி முட்டாள்தனமாக அவங்களுக்கு தேவன் பெருசாக திறமைகள் தானதைகள்லாம் கொடுத்துருக்க மாட்டார். ஆனால் வசதி வாய்ப்புகளை கொடுத்துருப்பார், அதை மற்றவங்களோட ஷேர் பண்ணுறதுக்காக. ஆனால் அதை செய்யாமல் இருக்கும்போது அவங்க வாழ்க்கையை ஆண்டவர் முடிச்சுட்டு அந்த பூமியில். ஒரு சிலர்லாம் நே தீர்க்காயுசு வாழ மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இதனால தான். ஸோ இப்போ ஆண்டவர் இங்கே சொல்கிறாரு, யாருக்காவது தேவை இருக்கான்னு கண்டுபிடிங்க. இந்த வாரத்துலேருந்து I want you to find out in the fellowship, in our fellowship, who has a need. English அந்த வசனம் போட்டிருக்கு, whoever has a need, யாருக்கு தேவை இருக்குது, யாருக்கு என்ன தேவை இருக்குது, அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து உக்காந்து நம்ம எழுத போகிறோம், ப்ராக்டிக்கலாக மாற போகிறோம். ஏதோ அவங்களுக்கு சும்மா அப்படி ஜெபம் பண்ணிட்டு கடவுள் அற்புதம் செய்யுங்கன்னு வானத்தை திறந்து ஆண்டவர் அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு போகிறதில்ல. நம்மகிட்ட இருந்துச்சுன்னா நம்ம ஹெல்ப் பண்ண போகிறோம். We are going to help others. We are going to support anybody in need. We are going to find. நம்ம அப்போஸ்தலர்கள் நாட்களுக்குள்ளே மறுபடியும் ஆண்டவர் நம்மளை கொண்டு வர்றார். இதெல்லாம் அப்போஸ்தலர்கள் காலத்தில் செஞ்சாங்க. அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தொன்னில் வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் எல்லோரும் பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா பற்றியும் அனுபவித்தாங்க. யாராச்சும் ஒருத்தங்க தேவை இருக்கா அப்படின்னு அவங்க அவங்க பார்த்தாங்க, உட்காந்து பேசினாங்க. நீங்களாம் உட்காந்து பேசணும். ஐக்கியத்தில் உட்காந்து பேசி யாருக்கு என்ன தேவை இருக்குது, என்ன கஷ்டம் இருக்குது, யாராச்சும் ஹெல்ப் பண்ண முடியுமா? ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேர்க்க அது ரொம்ப ஈஸி.
ஒருத்தங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் புரட்ட ரொம்ப கஷ்டம். ஒரு பத்து பேர் சேர்ந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா பத்தாயிரம் ரூபாய் கலெக்ட் பண்ணி ஒருத்தவங்களோட தேவையை சந்திக்கலாம். இப்படியெல்லாம் நம்மெல்லாம் மாறினதே கிடையாது, இறக்கப்படுறதே கிடையாது. சும்மா சர்ச்சுக்கு வந்துட்டு கடவுள் அப்படியே ஆசீர்வதிப்பார், கையை தட்டிட்டு தோத்திர போட்டு போகிறதெல்லாம் இனி இருக்கவே கூடாது. நம்ம ரியல் கிறிஸ்டியன்ஸாக மாறணும். தேவன் மெய்யான ஐஸ்வர்யத்தை தருவார். பகிர்ந்து கொள், நம்மோடு இருக்கிறத மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ளணும். நமக்கு ஆண்டவர் எக்ஸஸாக கொடுத்துருக்கத யாருக்கு என்ன தேவை இருக்குன்னு நமக்கு கண்டுபிடிக்கணும். சர்ச்சில் ஜெபம் பண்ணணும், ஆண்டவரே எங்களை காண்பிங்க, நாங்கள் ஐக்கியத்தில் உட்காந்து நாங்கள் பேசணும், யாருக்கு என்ன தேவை இருக்குது, யாருக்கு என்ன காரியத்தை நாங்கள் செய்யணும், அதை அதை பேசுங்க. உட்காந்து பேசும்போது நம்ம யாருக்கு என்ன தேவை இருக்குன்னு அறிந்து கொள்ளும்போது அதை நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு அது ரொம்ப எதுவாக இருக்கும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. ஆண்டு சொல்ல பாருங்க, your hand wide open to his need, whatever he needs. உனக்கு என்ன வில்லிங்காக நீ என்ன பண்ணும், வில்லிங்காக கேட்கணுமா. உங்களுக்கு என்ன தேவை இருக்கா வில்லிங்காக கேட்கணும். அப்படின்னு நம்ம கேட்டாலுமே கொடுக்க, நம்ம நிறைய பேர் கேட்டாலும் கொடுக்க மாட்டோம். அந்த மாதிரியான இருதயம் நம்ம நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் இங்கே போட்டுருக்கு வில்லிங்காக நீ கேட்கணும்னு போட்டிருக்கு. I have to ask what you need. இதெல்லாம் இதெல்லாம் படித்தா இதெல்லாம் பைபிள் ஸ்டடி, இதெல்லாம் படிக்க வேண்டியது பாஸ்டர். ஜெபம் உபவாசம் மட்டும்தான் நம்ம டீச் பண்ணணும், இதெல்லாம் டீச் பண்ணக்கூடாது. அது உங்கள் விருப்பம். பைபிள் சொல்லு பாருங்க, do not be your eye be evil against your poor brother and give him nothing and he cry out to the Lord against you. அவன் ஜெபம் பண்ணி அழுகும்போது ஒரு சொட்டு அவன் கண்ணீர் விடும்போது ஆண்டவர் சொல்லாரு, உன்கிட்ட இவ்வளோ பணம் நான் கொடுத்து நீ ஒரு அஞ்சு பைசா கூட அவன் கொடுக்கல பார்த்தியா, அவனுடைய கண்ணீர் உனக்கு அது சாபமாக மாறிடும். It will become a curse you if you don't listen to somebody's need and you have in your hand, in your strength. உன் கையில் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்குரிய சக்தி இருக்குது, திராணி இருக்குது அப்படின்னும் போது நீ செய்யாமல் இருக்கும்போது அவனுடைய ஜெபம், அவனுடைய கண்ணீர் உனக்கு அதான் சாபமாக மாறிடும். It will become a curse on you and your family. Don't play with God's money. We are supposed to use it as a proper steward. அது நம்மளுக்கு கிடையாது. பாருங்க, அவன் அழுகும்போது ஆண்டவர் அவன் மேலே மேலே கோபம் அடைஞ்சிருவான்னு போட்டிருப்பாருங்க. ம் against you and it will become a sin against you. அது ஒரு பெரிய ஒரு பாவம் மாறிடும் அப்படின்னு. பாவம் நான் செய்யலைங்க பாஸ்டர். ஆண்டவர் சொல்லார், இது இப்படி செஞ்சினாலே பெரிய பாவம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்கிறார். ம் இன்ன வசனத்தை படிக்கலாமா? இன்னொரு வசனத்தை இந்த இடத்துல இங்கே இங்கே வச்சுக்க, வரல வச்சுக்கோங்க. இங்கே வரல வச்சுட்டு நம்ம அப்புறம் நம்ம வருவோம்.
நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபத்தேழு படிக்கலாமா? Twenty eight twenty seven. நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபத்தேழு.
நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சியடையான், தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும்.
பார்த்தீங்களா? க தேவையில் இருக்கவங்களுக்கு நம்ம இருதயத்தை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு போனோம்னா, ஆ பார்த்துக்கலாம், என்ன அவங்க தளபதி இவ்வளோ தான், நான் இப்படி தான் அப்படின்னா பைபிள் சொல்லி பாருங்கள், அநேக சாபங்கள் வந்துருமா என்ன? நம்ம வந்து நிறைய பேர் இதெல்லாம் ஆ போடா அப்படின்ட்டு இந்த வசனங்கள்லாம் பார்க்கக்கூட மாட்டோம், படிக்கக்கூட மாட்டோம். நம்ம இரக்கமாக இருக்கும், இரக்க குணம் இருக்கணும் நமக்குள்ள, இரக்கப்படணும், மற்றவங்களுக்கு ஏழைங்களுக்கு உதவி செய்யணும். அப்படி செய்யலைன்னா அநேக சாபங்கள் தொடர்ந்துன்னு பைபிள் சொல்லுது. நான் சொல்ல பயமுறுத்தலை யாரையும், ஆண்டவர் யாரையும் பயப்படுத்தலை. நான் உங்களுக்கு கொடுக்கலான்னு சாபம் வந்துடும் ஆண்டவர் சொல்ல. ஆமாம், பைபிளில் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, உன் உன்னோடது கிடையாது இந்த பணம், அது உன்னோடது கிடையாது, சொத்து தேவனுடையது, அவர் தான் சொந்தக்காரர், உன் கையில் கொடுத்துருக்காரு, அதை நீ மற்றவங்களோட தேவைக்காக பயன்படுத்து, மற்றவங்க தேவைக்காக அதை என்ன செய்ய கொடு, வித்து, இதான் ஒன்று பண்ணு. மற்றவங்க தேவையை சந்திக்கிறதுக்காக இந்த மாதத்துலேருந்து நம்ம செயலில் இறங்க போகிறோம். நம்ம வந்து சும்மா வாயில் சொல்லிகிட்டு இருக்க மாட்டோம். ஆனால் ஜெபம் பண்ணுற, விசுவாசிக்கிறேன், அற்புதம் செய்வார், எழுப்புதல் வந்து எப்படி எழுப்புதல் வரும்? இதுதான் எழுப்புதல். மனமாற்றமே இல்லை நிறைய பேர்த்துக்குள்ளார. ஏதாச்சும் ஒன்று சொன்னோம்னா, ஒரு மைக் வாங்கலாம் போன வாரம் சொன்னேன், அதில் ஒரே ஒருத்தங்க தான் அதை பற்றி பேசினாங்க. இன்னும் ஒரு சில அதை பற்றி நமக்கு என்னப்பா, நம்ம வேலையை பார்ப்போம், மைக்காவது ஒன்றாவது எதுக்கு அதெல்லாம், எதுக்கு இந்த பாச இருக்கிற மைக்கை வச்சு பிரசங்கம் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. அந்த மாதிரி ஒரு சிலருக்கு ஒரு கேவலமான புத்தி, கேடுகெட்ட புத்தி உங்களுக்கு இருந்துட்டு போட்டோம். ஸோ தேவன் அப்படிப்பட்ட இருதயம் உள்ளவங்களா கிட்ட கூட வர மாட்டார். நம்ம எதுவுமே நினச்சிக்க வேண்டாம், வசனத்தின்படி தான் ஆண்டவர் கிரியை செய்வார். ஸோ ஏழைகளுக்கு நம்ம உள்ளத்தை அடைச்சோம்னா அநேக சாபங்கள் நம்மளே நம்ம குடும்பத்தை தேடி வந்துடும். ஸோ அதனால் சாபங்களுக்கு விலகி இருக்க, தூரம் ஓட ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு ஏழைகளுக்கு இறங்கி அவங்களுக்கு நாம் கடன் கொடுக்க, அவங்களுக்கு நாம் இரக்கமாய் இந்த நாள்லேருந்து ஒரு தீர்மானம் பண்ணுங்க. எழுதுங்க, யாராருக்கு என்ன தேவை இருக்குது, ஐக்கியத்தில் எத்தனை குடும்பம் இருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு எழுதுங்க.
அவங்க குடும்பத்தை என்ன தேவை இருக்குது, அவங்க தேவைகளுக்காக ஜெபிக்கிறது மாத்திரம் இல்லை, ஆண்டவர் சொல்ற, நீயே என் கையாக மாறு, நீயே என்னுடைய ஆண்டவரே, உங்கள் வாயாக நான் மாறணும், உங்கள் தீர்க்கதரிசியாக நான் மாறணும்னு ஜெபம் பயங்கரமாக பண்ணுவோம். தீர்க்கதரிசியை நான் மாற்றுங்கன்னு. ஆ ஆனால் ஆண்டவர் சொல்ற, ஏன் என் கையாக மாறக்கூடாது, ஏன் நீ உதவி செய்யக்கூடாது, உங்கள்கிட்ட இருக்கு, ஏன் என்னோடய கையோ என்னுடைய கையிலேருந்து உதவியாக உன் கை என் கையாக மாறக்கூடாது? ம் அப்படியே ஜெபம் பண்ணுறதே கிடையாது. நம்ம இன்றைக்கி ஆண்டவர் சமூகத்தில் நான் அர்ப்பணிக்கலாம். ஆண்டவர், I'm going to give, I'm going to I'm going to lend, I'm going to have pity on people. That's going to be my life. அதுதான் என் லைஃபாக இருக்க போகுது. ஏழைக்கு இறங்குகிறது தான் என்னுடைய லைஃப். இன்றைக்கி இந்த ஐக்கியத்துக்குள்ளே இருக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் நீங்கள் எந்த ஐக்கியத்திலிருந்து அதை பற்றி எனக்கு தெரியல, ஆனால் இந்த ஐக்கியத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஏழைக்கு இறங்குகிற அல்லது தேவையில் இருக்கவங்களுக்கு தேவையை சந்திக்கிற ஒரு நிலைமையில தான் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். தேவன் நம்மை அந்த ஸ்தானத்தில் வைத்திருக்கிறார். மற்றவர்கள் தேவையை பூர்த்தி செய்யவும், மற்றவங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டத்தை நீக்கவும், மற்றவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான பிரச்சனைகள் எல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி அவங்களுக்கு பொருளாதாரத்தில் உதவி செய்து பாருங்கள். அந்த ஒரு மனிதன் நாலாம் அதிகாரத்தில் யாக்கோ மன்னிக்கவும் அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரத்தை கடைசி வசனத்தை போட்டுக்கு பர்னபா என்பவன் தனக்கு அவங்க அப்பா கொடுத்த ஒரே ஒரு கடைசி நிலத்தை கூட அவன் விற்று அதை அப்போஸ்தலர்களுடைய பாதத்தில் கொண்டு வந்து கொடுத்தானாம். இது தேவனுடைய ராஜ்யத்துக்கு பயன்படுத்துங்க, தேவனுடைய ஊழியத்துக்கு, தேவனுடைய சித்தத்துக்கு இந்த இடம் பிரயோஜனமாக இருக்கட்டும், இந்த பணம் பிரயோஜனமாக இருக்கட்டும் என்று சொல்லி அவன் கொண்டு கொடுத்தான். அதே போல் இன்றைக்கி நம்ம ஆண்டவருடைய தரிசனம் நம்முடைய லூக்கா பதினாறாம் அதிக அதிகாரத்தில் ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார், ஏழைகளுக்கு இறங்க லாசருக்களை நாம் காப்பாற்ற வேண்டும், ஆவிக்குரிய வீடுகளை நாம் கட்ட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் அந்த தரிசனத்தை. அதில் எத்தனை பேர் நீங்கள் இன்வால்வ் ஆகிருக்கீங்க? அதில் ஒவ்வொருவரும் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எவ்வளவு தேவனுடைய ராஜ்யத்துக்கு என்று நீங்கள் உங்களுடைய வருமானத்தை எடுத்து வைக்க முடியும். இது மற்றவங்களுக்காக இல்லை, இது தேவையில் இருக்கிறவங்களுக்கு மாத்திரம். அப்படிப்பட்ட எண்ணமுள்ள ஒரு நபராக என்னை மாற்றும் ஆண்டவரே என்று கேட்கும்போது ஆண்டவர் அள்ளி தருவார். மெய்யான ஐஸ்வர்யத்தை அள்ளி வீசுவார். உங்கள் இருதயத்தை அடைத்து கொள்ளாத. வசனம் சொல்லுது பாருங்க, கடைசியில் சொல்லுது, இப்போ படித்த வசனத்தில் Uh, because of that, the Lord your God will bless in all your works and in all to which you put your, your hand. Hallelujah. You shall open your hand wide to your brother, to your poor brother, and your needy in your land. இன்னைக்கு நான் சொல்கிறேன், நம்ம நல்ல ட்ரெஸ்ஸை நிறைய பேர் போட்டு வரோம். ஆனால் நிறைய பேருக்கு நல்ல ட்ரெஸ் இல்லை. நம்ம ஐக்கியத்தில் இருக்கவங்க இந்த வாரம் உட்காந்து நீங்கள் யோசிக்கணும், புரியுதா? நான் இதை வந்து செய்ய முடியும், ஆனால் வந்து நான் தனியாக செஞ்சுட்டு போகிறது தேவ சித்தம் இல்லை. இந்த ஐக்கியத்துக்குள்ள நம்மளை வச்சுருக்கார். உட்காந்து யோசிங்க, நிறைய பேருக்கு என்னெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கலாம், என்னெல்லாம் இந்த வாரத்தை நம்ம செய்யலாம் நம்ம ஐக்கியத்துக்குள்ளார, வெளியில் வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம ஐக்கியத்துக்குள்ளாரே நம்ம உட்காருவோம். சர்வீஸ் முடிஞ்சோடனே யாரெல்லாம் உட்காடுறீங்க தைரியசாலிங்கன்னு நான் பார்க்குறேன். உட்காந்து யார் யாருக்கு என்னென்ன தேவை இன்னும் தெரியுமா உங்களுக்கு? ஒரு சிலருக்கெல்லாம் அவங்க ஒரே ட்ரெஸ் பல வாரங்களாக போட்டு வராங்க. நம்ம அவங்களுக்கு என்ன செஞ்சுருக்கோம்? What are we doing for that? அவங்களுக்கு ஏதாவது நம்ம ஹெல்ப் பண்ண முடியும். கண்டிப்பாக ஒரு புது ட்ரெஸ் வாங்கி தர முடியும். ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரெஸ் அவங்க அவங்களுக்கு நம்ம புதுசாக வாங்கி தர முடியும். நம்ம நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க, தேவையில் இருக்கிறாங்க, நம்ம சபையில் இருக்கிறாங்க. உட்காந்து நம்ம அதெல்லாம் பேசுகிறது இல்லை, அதை பற்றி யோசிக்கிறது இல்லை, அதை பற்றி நினைக்கிறது கூட இல்லை. இன்றைக்கி ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். எழுப்புதல் எழுப்புதல் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுதான் எழுப்புதல். மற்றவருடைய தேவைகளை சந்திக்க இரக்க குணம் படைத்தவர்களாக என்ன மாற வேண்டும். ஒரு பக்கம் ஜெபம், மறுபக்கம் செயல். ஒரு பக்கம் எல்லாரும் பயங்கரமாக அப்போஸ்தலர்களாக பயங்கரமாக ஜெபித்தாங்க, மறுபக்கம் அவங்களுக்கு உண்டான எல்லாத்தையும் விற்று ஆண்டவருக்குன்னு என்ன செஞ்சாங்க, ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்குன்னு எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. அப்படி வாழ்ந்து தெய்வ சித்தத்தை அவங்க நிறைவேற்றினார்கள். ஆண்டவர் சொல்ல, அப்படி நீ செய்யும்போது உன் கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன், உன் வேலையை ஆசீர்வதிப்பேன், ஒரு வருமானத்தை ஆசீர்வதிப்பேன், உன் வியாபாரத்தை ஆசீர்வதிப்பேன். உனக்கு புது நிறைய பேருக்கு அரசாங்க வேலையை தருவார், உங்களை ஆண்டவர் ஆஃபீஸராக மாற்றுவார். எனக்கு தெரியும், நிறைய பேர்த்த ஆண்டவர் உயர்த்துவார். ஏன்னா நீங்கள் உங்கள் கையை இப்போ குறுக்கிட்டு இருக்கிறதுனால தான் ஒன்றுமே நடக்க மாட்டேங்க. உங்கள் கையை திறந்து நிறைய பேர் கொடுத்து பாருங்கள். நிறைய பேருக்கு உங்கள் கையை விரிங்க. ஆண்டவர் சொல்ல, open your hand wide, open your heart wide to people. Many of you, God will increase your income. God will double your income.
இந்த வாரத்திலிருந்து யோசிங்க, உட்காந்து யாருக்கு என்ன தேவை இருக்குது. நம்ம சின்ன லெவல்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். இந்த லெவல்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். போக போக அப்படியே அதை ஆண்டவர் பெருசாக்கிட்டே போவார். ஹல்லேலூயா. கர்த்தர் அதை செய்வாராக. இந்த ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து அதை நாம் என்னென்ன தேவைகள் யார் யாருக்கு இருக்குது, அதை எப்படி நம்ம சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறத குறித்து நாம் ப்ராக்டிக்கலாக இந்த வாரத்தில் நம்ம நிறைவேற்ற போகிறோம். ம் கண்கள் மூடி ஜெபிக்கலாமா? அன்பு ஆண்டவரே, அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலே நான் கேட்ட வார்த்தைகளை ஆண்டு காற்றுல பறக்க விட மாட்டேன். சொல்லுங்கள் ஆண்டவரே, நான் கேட்ட அந்த வார்த்தையின்படியே நான் வாழ உதவி செய்யுங்க. இந்த வாரத்திலிருந்து தேவையில் யார் இருக்கிறாங்க, யாருக்கு என்ன தேவை இருக்குது, யாருக்கு மாதம் என்ன சாப்பாடு என்னென்ன தேவை இருக்குது, யாருக்கு எவ்வளோ துணி தேவையாக இருக்குது, யாருக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு, யாருக்கு என்ன உதவி பண்ணியிருக்குமா, இவங்களுடைய ஹாஸ்பிட்டல் செலவுக்கு நான் கொடுக்குறேன், இந்த அமௌண்ட்டை நான் வந்து இவங்களுடைய பர்சனல் லைஃப்க்காக நான் கொடுக்குறேன். அப்படி ஏதாவது நீங்கள் ஒரு கவரை போட்டு நீங்கள் யாருக்காவது ஹெல்ப் பண்ணதுக்கு ஏதாவது முயற்சி எதாவது பண்ணியிருக்கீங்களா? அதில் ஞாயிற்றுக்கிழமை காணிக்கை போட சும்மா போடும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காணிக்கை போடுறதை வச்சு உங்கள் இருதயத்தை நான் ஆண்டவர் கண்டுபிடிச்சிருவார். அவங்க இருதயம் எங்கே இருக்குன்னு, உங்களுக்கு எவ்வளோ இருக்குது, நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்கன்றது உங்கள் காணிக்கையிலேருந்தே கர்த்தர் சொல்லிடுவார். உங்கள் இருதயம் எங்கே இருக்குன்னு. என்றைக்கு மனம் திரும்பும். சம் பைபிள் ஸ்டடி கேட்டு ஓ அல்லேலூயா ஸ்தோத்திரம் சொல்லிட்டு போகிறதுக்கு இல்லைங்க. பைபிள் ஸ்டடி நம்ம உண்மையான கிறிஸ்தவங்களாக மாற வேண்டும். ஆண்டவர் சொன்னால் உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பேன், நீ செய்கிற சின்ன வேலையை ஆசீர்வதிப்பேன், நீ செய்கிற அந்த சின்ன அந்த வருமானத்தை நான் பலுகி பெருகச் செய்வேன். உன் இருதயத்தை திறந்து, உன் கைகளை திறந்து, open your hands wide and help people. Come on, be practical. அதனால் அந்த போன வாரம் உங்களுக்கு அந்த உண்டியல் கொடுத்தேன். அதில் சும்மா சில்லறை காசு போடுறதுக்கு அது கொடுக்கல. சில்லறை காசு யாரும் போடக்கூடாது. அதில் மினிமம் ஐம்பது ரூபா தான் போடணும். அதை எடுத்து நம்ம யாருக்கு தேவையோ அவங்க தேவையை நம்ம சந்திப்போம். அவங்களுக்கு வேண்டியதை நம்ம கொடுப்போம். அவங்களை நம்ம ஆசீர்வதிக்க வரோம். இனி ப்ராக்டிக்கலான சபையாக நம்ம மாற போகிறோம். ஜனங்க தேவைகளை சந்திக்கிறவங்களா மாற போகிறோம். நமக்கு உடம் ஒடுக்கம் அது இருந்தால் அதுவே போதும் என்று இருக்கக்கூடாது. அதுக்கு மேலே ஏதாவது யோசிச்சுட்டு உட்காந்துருந்தோம்னா சாபங்கள் தான் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. Let's not get into curses, but let's have the fear of God and help others.
என்னை கண்கள் மூடி ஜெபித்து முடி. அன்பின் ஆண்டவரே, யாரெல்லாம் உண்மையாக நான் என் கையை திறக்கிறேன், எழுதி திறக்க போகிறேன். இந்த வாரத்திலிருந்து யாருக்கு என்ன தேவையோ அதை நான் எழுதி அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண போகிறேன். நாங்கள்லாம் சேர்ந்து சபையாக சேர்ந்து இதை பண்ண போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஒர்க்கிங் டீமாக நாங்கள் மாற போகிறோம். எப்படி நாங்கள் ஜெபிக்கிறோமோ அது போல் நாங்கள் எங்கள் கைகளை திறக்கிற ஒரு ஒரு டீமாக நாங்கள் மாற போகிறோம்னு ஒரு பொருத்தனை பண்ணுங்க. நான் ஒரு ஃபைனான்சியல் டீமாக மாற போகிறோம். மற்றவங்க தேவைகளெல்லாம் சந்திக்கிற ஒரு டீமாக மாற போகிறோம். எங்களுக்கு இல்லைன்னா பரவாயில்ல, நாங்கள் கொடுத்து இந்த தேவையை சந்திப்போம் ஆண்டவரே. நன்றி. கர்த்தர் அப்படி செய்கிறதுக்கு நன்றி. யாரெல்லாம் உண்மையாக தீர்மானம் பண்ணியிருக்காங்களோ தேவனே அவங்கள ஆசீர்வதிங்க. அவங்கள இன்னும் அவங்க வருமானத்தை பெருக்க பண்ணுங்க. இன்னும் அவங்க இருதயத்தை திறக்க, கைகளை திறந்து அவங்க அநேகருக்கு அநேகரை தூக்கி எடுக்க உதவி செய்யுங்க. அநேகருடைய முகத்தில் ஒரு சந்தோஷத்தை போட, let them put a smile in the face of others, Lord. அப்படி செய்கிறதுக்காக சொ- இந்த வார்த்தை நாங்கள் ப்ராக்டிக்கல் கிறிஸ்டினாக மாற அப்படி உதவி செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thanks for joining us today on live. May the Lord bless you and be with you. Amen.